Connecting channel people, நம்மளோட kovai sarala மேடம் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய துயரமான விஷயத்தை இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை கேட்கும்போது அது மட்டும் இல்லாமல் இது இவ்வளோ நாள் எல்லாருமே தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க, நான் இப்போ அது கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kovai sarala மேடம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 90ஸ்லேருந்து ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து காமெடிஸ்லாம் நிறைய விஷயங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவையில் ஒரு மீட்டிங் நடக்கும்போது அவங்கள வந்து சிறப்பு விருந்தினராக வந்து அழைச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்ககிட்ட பல கேள்விகள் ஃபேன்ஸ் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அங்கே இருக்கிற இன்டர்வியூஸுமே எடுத்து வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் kovai sarala அப்படின்ற பேருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஜென்ரலுங்க நான் வந்து கோவையில் பிறந்தேன், அதுக்கப்புறம் வந்து என் பேரோட வந்து அந்த ஊரை ஒட்டிட்டாங்க, kovai sarala, கோவையிலேருந்து வந்த பொண்ணுன்னு சொல்லி சொல்லி கோவை சரளான்னு ஒட்டிட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு கேட்க. ஸோ அதனால் வந்து நான் அப்படியே வந்து அதை உபயோகப்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கமலஹாசன் சார் கூட ஹீரோயினாக நடித்த தருணங்கள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஸோ அதை பற்றியுமே அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அற்புதமான தருணங்கள் அதெல்லாம் எனக்கு ரொம்பவே வந்து மெமரபுளாக இருந்துச்சு. அவருக்கு இந்த ஃபிலிம் டேரக்டர்னால் ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் அங்கே வந்து அங்கே சேர்ந்து நடிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி அதில் விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, மேரேஜ் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எஸ், மேரேஜ் வந்து எனக்கு வந்து நாட் ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால தான் எனக்கு மேரேஜ் பண்ணிக்கல வந்து விருப்பமே கிடையாது, அதனால தான் மேரேஜ் பண்ணிக்கல. ஸோ மேரேஜ் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில் எனக்கு ஒரு மிகப்பெரிய துன்பமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னது அப்படின்னா, எங்கள் அப்பாவோட டெத்து. எஸ், கிட்டத்தட்ட வந்து எங்கள் அப்பாவோட டெத்து நடக்கும்போது நான் ஊட்டியில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்துட்டு இருந்தேன். அந்த ஷூட்டிங்கில் நான் இருந்துக்கிட்டு நடிச்சிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி என் காதுக்கு வந்துச்சு. ஸோ அப்போ கேட்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பட் இருந்தாலும் கூட எங்கள் அப்பாவோட டெத்துக்கு என்னால் போக முடியாது. ஏன்னா வந்து என்னை ஃபஸ்ட்டு வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்க அந்த ஃபிலிமோட இதில் ரொம்பவே சின்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸு. நான் வந்து இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டார், நான் வந்து ரிட்டர்ன் போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை மிகப்பெரிய ஒரு லாஸை சந்திக்கும், அவங்க வாழ்க்கையே வந்து தொலைச்சிருவாங்க. பட் இருந்தாலும் கூட நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு எங்கள் அப்பா இறந்ததை நான் மறைச்சிட்டு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒன்ஸ் அது எல்லா விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பாவை நான் ஒரு 1.5-2 வாரம் கழிச்சு தான் போய் பார்க்கவே போனேன். அதுக்கிட்ட எங்கள் அப்பா இறந்துட்டார் அப்படின்னு விஷயங்களும் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அவரோட சமாதியை மட்டும்தான் போய் பார்த்தேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்து நிறைய பேர் எனக்கு பணம் தான் முக்கியம், நான் வந்து பேராசை பிடிச்சவ, ஸோ அதனால தான் அப்பாவை பார்க்க கூட வரல, அவன் வந்து வெறும் படத்தில் நடிக்க காசு சம்பாதிக்க தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் கூட அடுத்தவங்க லைஃப்னு ஒன்று ஒன்று பார்க்கணும், என்னை நம்பி வந்து படம் எடுக்க ஒத்துக்கிட்டாங்க அவங்க என்னை வச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் நான் என்னோடய பர்சனல் ரீசனுக்காக அவங்கள வந்து நான் வந்து ஏழையாக்க விரும்பலை, அதனால தான் நான் இந்த விஷயங்களை மேற்கொண்டேன். இப்போ வரைக்கும் எங்கள் அப்பாவோட தான் எனக்கு கடைசி வரைக்கும் பார்க்க முடியாமல் அப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற கஷ்டங்கள் எனக்கு ரொம்பவே இருக்குது அப்படின்ற மாதிரியும் கோவை சார்லாம் ஃபீல் பண்ணி சொல்லியிருந்துருக்காங்க. இது கேட்கும்போது நமக்கே ரொம்பவே வந்து பதபதன்னு இருக்குது, என்னப்பா இது இப்படி ஒரு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லி. நம்ம நெக்ஸ்ட் யோசனை கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.